இந்த யதார்த்தமான பதிவுகள் எப்போதுமே நமக்கு ஒரு மனநிறைவை கொடுக்கும். அப்படி ஒரு பதிவு தான். அழகை நிறத்தில் தேடுபவர்களுக்கு குணத்தின் அருமை புரியாது. அதே போல உங்களுடைய துணையை இணையத்தில் தேடுபவர்களுக்கு வாழ்க்கையினுடைய அருமை எப்பொழுதுமே புரியாது. ஸோ அழகை நிறத்துல தேடாதீங்க. அவங்களுடைய குணத்திலையும் அவங்களுடைய நடவடிக்கைகளையும் அவங்களுடைய பக்குவத்திலையும் தேடுங்க. அதுதான் ஒரு நிரந்தரமான அழகா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய துணையை இந்த இணையத்துல தயவு செஞ்சு தேடாதீங்க. நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு இதுதான். ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு சோஷியல் மீடியா ஆப்லேயும் உங்களுடைய இணையை துணையை தேடாதீங்க. அதை தேடுவதற்கான சரியான இடம் எங்கே அப்படின்னா மேட்ரிமோனியல் சைட் அப்படிங்கிறது தான். அப்படி இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, தரகர்கள் மூலமாக நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணை ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் துணையாக வருவாங்கன்றதை மறந்துடாதீங்க. நிறைய பேர் அனுபவிச்சு சொன்னது, ஆனால் நம்ம கேட்க மாட்டோம். கொஞ்சம் கேட்டு பாருங்க. இந்த வாழ்க்கை துணையை தயவு செஞ்சு இந்த இணையத்தில் தேடாதீங்க. வாழ்க்கை ரொம்பவே அழகாக இருக்கும். அழகையும் நிறத்தில் தேடாதீங்க. அவங்களுடைய குணத்திலையும் அவங்களுடைய வாழ்க்கை முறையிலையும் அவங்களுடைய பண்பு மற்றும் பண்பாட்டிலையும் தேடி பாருங்க. வாழ்க்கை எப்பயுமே அழகாக இருக்கும். நன்றி.